ஐந்து வசனங்கள் இறங்கியது. சூரத்துல் அலக்கினுடைய ஐந்து வசனங்கள். ஒரு பொது அறிவுக்காக, ஒரு தகவலுக்காக இந்த செய்தியை நான் உங்களுக்கு சொல்கின்றேன். குர்ஆன்ல முதன் முதலில் அல்லாஹு தாலா இறக்கிய வசனங்கள் சூரத்துல் அலக்கினுடைய அலக்கினுடைய ஐந்து வசனங்கள். சரியா? திருமறை குர்ஆன்ல முழு சூறாவாக அல்லாஹு தாலா ஒரு சூறாவை இறக்கினான். அது என்ன சூரா? சூரத்துன் நஸ்ர். என்ன? சூரத்துன் நஸ்ர் தான் திருமறை குர்ஆன்ல கடைசி கடைசியாக முழு சூறாவாக இறங்கியது. எப்படி முழு சூறாவாக இறங்கியது? இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் வராய்த அன்னாஸ யத்ஹுலூன ஃபீ தீனில்லாஹி அஃப்வாஜா. சரி, இந்த சூரா மக்கி வசனமா மதனி வசனமா? சொல்லுங்க. மதனி வசனம். எங்க இறங்கியது? மதீனாலயா? மக்கால. அப்படிதானா இல்லையா? ஃபத்ஹு மக்காவின் போதுதான் இந்த வசனம் இறங்குகின்றது, இந்த முழு சூரா இறங்குகின்றது. அப்ப ஏன் சூரா மதனியான்னு வச்சாங்க? ஆ, ஹிஜ்ரத்திற்கு பிறகு இறக்கப்பட்ட சூரா. அப்போ மக்கி மதனி வசனங்கள் எதன் அடிப்படையில் பிரிக்கப்படுகிறது என்று சொன்னால், ஹிஜ்ரத்திற்கு முன்பு இறக்கப்பட்ட வசனங்கள் மக்கி வசனங்கள், ஹிஜ்ரத்திற்கு பிறகு இறக்கப்பட்ட வசனங்கள் மதனி வசனங்கள். இதன் அடிப்படையில் தான் இதன் அடிப்படையில் தான் மக்கி வசனங்கள் மதனி வசனங்கள் பிரித்தறிவிக்கப்படுகிறது. இது ஒரு பொதுவான ஒரு தகவலுக்காக இந்த செய்தியை நான் உங்களுக்கு பதிவு செய்கின்றேன்.